Siluvaiin Nizhalin சில நிமிடங்கள் இந்த நாட்களும் கூட ஒரு வார்த்தை நாம் பார்க்கிருக்கிறோம். சுகந்த வாசனையை கர்த்தர் முகர்ந்தார் அப்படிங்கிற தலைப்பில் நாம் பார்க்க போகிறோம். ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம் இருபத்தோரு வசனத்தெல்லாம் பார்க்கும்போது ஆண்டவர் வந்து சுகந்த வாசனை கர்த்தர் முகர்ந்தாராம். இதில் நோவாவுடைய வாழ்க்கையை பாருங்கள், ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து நடந்ததுனால அவரோடு கூட அவருடைய பிள்ளைகள் எல்லாருமே காப்பாற்றப்படுறாங்க. மிருக ஜீவன்கள் பறவைகள் எல்லாம் காப்பாற்றப்படுது. அவர் அந்த பேழைக்குள்ளேருந்து வெளியில் வந்த உடனே அவர் செய்த முதலாவது காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவருக்கென்று சுத்தமான சகல ஜோடிகளிலும் பாருங்கள், மிருக ஜீவன்களும் பறவைகளிலும் அவர் பலியிடுறதை நாம் பார்க்குறோம். அது ஆண்டவருக்கு மிகுந்த பிரியமாக இருந்தது. சுகந்த வாசனை கர்த்தர் முகந்தார் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அந்த சுகந்த வாசனை கர்த்தர் முகந்த பிறகு அதுக்கு பிறகு இனி நான் மனுஷ நிமித்தம் பூமியை நான் நினைச்ச மாட்டேன், சபிக்க மாட்டேன். ஏன்னா சிறு வயது தொடங்கி அவருடைய நினைவுகள் எல்லாமே பொல்லாததான் இருக்கிறது. இனி இப்போது செய்த போல நான் செய்யவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். அதே போல் வானவில்லை உண்டாக்குகிறார். அந்த வானவில் தோன்றும் போது நான் நினைச்சேன், அந்த உடன்படிக்கை நான் நினைவு கூறுவேன், இனிமேல் நான் நினைச்ச மாட்டேன், அழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு உடன்படிக்கை பண்ணதை நம்ம பார்க்குறோம். பிரியமானவர்களே, அதே போல் சுகந்த வாசனை கர்த்தருக்கு மிகவும் பிரியமாக இருக்கிறது. ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் நாம் பார்க்கும் பொழுது, அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவபலியாக ஒப்பு கொடுக்க வேண்டுமென்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை என்று வேதம் சொல்கிறது. புதிய ஏற்பாட்டில் நம்ம பார்க்கும்போது கல்வாரி சிலுவையில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக அவர் நம்ம எல்லாரும் நற்கந்தகமாக வீசணும், எல்லாருக்கும் நம்ம சாட்சியாக நிற்கணும், நம்ம ஆண்டுடைய மகிமையை வெளிப்படுத்தணும், அவருடைய வல்லமை வெளிப்படுத்தணும், அவருடைய இரக்கங்கள், அவருடைய கிருபைகள், அவருடைய அன்பை வெளிப்படுத்தணுங்கிறதுக்காக நமக்காக கல்வாரி சிலுவையில் நமக்காக அவரே ஜீவ பலியாக நம்ம கொடுத்ததை நாம் பார்க்குறோம். நம்ம என்ன செய்யணுமா? அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக நீங்கள் என்ன செய்யணும், ஒப்பு கொடுக்கும்படி தேவனை முன்னிட்டு இரக்கத்தோடு கூட நான் வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. பாருங்கள், நம்ம தேவனுடைய சித்தத்தை செய்வதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் எல்லாத்தையும் தேவனுக்கு நம்ம ஒப்பு கொடுத்து ஆண்டவரே உம்மை நாங்கள் வெளிப்படுத்தணும், உமக்கு நாங்கள் சுகந்த வாசனையாக நற்கந்தகமாக அநேகருக்கு இயேசு இப்படிப்பட்டவரா, இவ்வளோ ஒரு நல்லவரா, இவர் இரக்கமுள்ள தேவனா, இவ்வளோ ஒரு அன்புள்ள தேவனான்னு சொல்லி உம்முடைய ஆண்டவரே வாசனையை நாங்கள் அநேகருக்கு வெளிச்சமாக இருக்கத்தக்கதாக, உம்முடைய வல்லமைகளை வெளிப்படுத்தத்தக்கதாக, அவருக்கு நற்கந்தமாக அவருடைய வாசனையை இயேசு எப்படிப்பட்டவர் என்பதை மற்றவங்களுக்கு தெரிந்து கொள்ளத்தக்கதாக அப்படிப்பட்ட ஒரு நற்கந்தகமாக நாம் இருக்க வேண்டும், சுகந்த வாசனையாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இதை பார்த்து கொண்டிருக்க நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இது வரைக்கும் நம்ம எதுவுமே பிரயோஜனம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கி நம்ம ஒப்பு கொடுப்போம், ஆண்டவரே உமக்காக நான் நற்கந்தகமாக இருப்பேன். சுகந்த வாசனை கர்த்தர் முகர்ந்தது போல் இன்றைக்கி நம்மளும் கூட அநேகருக்கு ஒரு ஆசிரமமாக இருக்கணும். எப்படி செண்டு ஒரு வீட்டுக்குள்ளே போனோடனே நல்ல எவ்வளோ அழகான ஒரு சுமல் வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறோமோ, அதே போல் ஆண்டுடைய பிள்ளைங்க வந்துட்டாலே அற்புதம் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும், ஆசீர்வாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லத்தக்கதாக, இவன் வந்த ரொம்ப நல்லவன் ஐயா, ஆண்டுடைய பிள்ளைன்னு சொல்லத்தக்கதாக நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர் எப்படி சுகந்த வாசனை நுகர்ந்தாரோ இன்னைக்கு நம்மளிடத்திலிருந்து அவருடைய வல்லமை வெளிப்படும் போது அவர் நம்மளிருந்து அந்த நல்ல வல்லமைகளை பார்த்து, நற்கிரியைகளை பார்த்து.